ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் மூன்று மாரியம்மன் ஆலயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக குலசேகரம்பட்டினம் குலசை முத்தாரம்மன் ஆலயத்தை பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகேதான் இந்த குலசேகரன்பட்டினம் இருக்கின்றது. இங்குதான் இந்த முத்தாரம்மன் அருள் புரிகின்றார். அம்மை நோய் கண்டவர்கள் இந்த திருத்தலத்தை வழிபட்டால் உடனடியாக குணமாகி விடுகின்றது. கைகால் ஊனம், தொழுநோய், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இந்த திருத்தல தேவியை நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதமிருந்து வழிபட அவர்கள் நோயிலிருந்து விடுபடுவது உறுதியாகின்றது. இங்கு சுவாமி சிவமயமாக காட்சி தந்து அருள் புரிகின்றார். அம்பாள் சக்திமயமாக இருக்கின்றார். இதை பரிவர்த்தனை நிலை என்பார்கள். திருச்செந்தூர் பகுதியில் அம்மை நோய் கண்டவர்கள் அம்பாள் பீடத்தை சுற்றி நீர் கட்டுவார்கள். இதனால் முத்து இறங்குகின்றது. முத்துக்களை ஆற்றி குணப்படுத்தியதால் அன்னை முத்து ஆற்று அம்மன் என்று வழங்கப்படுகின்றார். இவள் பிள்ளை வரமும் அருள்கின்றார். அடுத்ததாக மன சஞ்சலம் நீக்கும் பாளையம் ஸ்ரீ மாரியம்மனை பார்க்க இருக்கின்றோம். அந்தியூருக்கும் பவானிக்கும் மத்தியில் உள்ள படுவாச்சி கிராமத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற பாளையம் என்னும் ஊரின் மத்தியில் கேட்பதை கொடுக்கும் ஸ்ரீ மாரியம்மனின் கம்பீரமான திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. மனசஞ்சலம் எல்லோருக்கும் பொதுவானது. சிறுவர் முதல் பெரியவர் வரை யாருக்குத்தான் கவலை இல்லை. அவரவர் துன்பத்திற்கு ஏற்றாற் போல சஞ்சலங்கள் மாறுபடுகின்றன. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? தேவையில்லாமல் நம்மால் இயலாத காரணத்தால் புலம்புகின்றோம். புலம்புவதால் ஏதேனும் பயன் இருக்கின்றதா? நம்மை சேர்ந்த பொறுமையுடன் நம் பிரச்சனைகளை கேட்பவரிடம் குறைகளை சொல்லி புலம்பலாம். ஆனால் இந்த அவசர யுகத்தில் தேவையானவற்றை பேசவே நேரம் போதவில்லை. மேலும் தற்கால இளைஞர் சமுதாயம் எதையேனும் காது கொடுத்து கேட்கின்றார்களா? இல்லையே. நம் குறைகளை முறையிட ஏற்ற இடம் நாம் வணங்கும் கோயில்தானே. ஈஸ்வரன் ஈஸ்வரியை விட்டால் நம் குறையை தீர்ப்பவர்கள்தான் யார்? இந்த மாரியம்மன் கோவிலில் ஒரு வித்தியாசமான பிரார்த்தனை. மாசி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நடக்கும் நடைபயண பிரார்த்தனை மிக மிக பிரபலமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கோவிலை சுற்றி இரவு முழுவதும் விடிய விடிய நடப்பார்கள். இதுபோன்று தமிழ்நாட்டில் வேறெங்கும் நாம் கேள்விப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. உடல் நலக்குறைவு, குழந்தை பேறு வேண்டுதல், மனசஞ்சலம், மன வாழ்க்கையில் வேறுபாடு போன்ற காரணங்களுக்கு விடை தேடி அம்பிகையை வலம் வருகின்றார்கள். விடிய விடிய நடந்தால் மனசஞ்சலம் அம்பாள் அனுகிரகத்தால் நீங்கி விடுகின்றது என்பது நம்பிக்கை. அடுத்ததாக இருமாத்தூர் கொல்லாபுரி அம்மனை பார்க்க இருக்கின்றோம். தர்மபுரியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழித்தடத்தில் பத்தொன்பதாவது கிலோமீட்டரில் அமைந்திருக்கின்றது இந்த இருமாத்தூர். இங்குதான் கொல்லாபுரி அம்மன் கோவில் கொண்டிருக்கின்றார். இந்த அம்மன் இங்கு எப்படி வந்தால் அதற்கும் ஒரு வரலாறு இருக்கின்றது. சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தர்மபுரி முழுவதும் அம்மை நோயினால் தினமும் பலர் மடிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தர்ம தர்மபுரிக்கு அருகில் உள்ள புடைச்சல்பட்டி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் அம்மை நோய் சுவடே தெரியவில்லை. இதற்கு காரணம் புடைச்சல்பட்டியில் கொலுவிருக்கும் மாரியம்மனும் அவருடைய தங்கையான கொல்லாபுரித்தாயும் தான் அந்த பகுதிகளை காத்து நிற்பதாக தெரிந்து கொண்டார்கள். உடனே தர்மபுரியில் உள்ள அனைத்து கிராம மக்களும் இருமாப்புத்தூர், இருமாத்தூர், திம்மம்பட்டி, கொண்டாரம்பட்டி, கோணம்பட்டி, வெய்யம்பட்டி உள்ளிட்ட பனிரெண்டு கிராமங்களில் வசிக்கும் மக்களும் புடைச்சல்பட்டி அம்மனிடம் தங்களையும் காக்குமாறு வேண்டி நின்றார்கள். அம்மனை பல விதங்களிலும் ஆராதித்தார்கள். புடைச்சல்பட்டி மாரியம்மனும் தன் சகோதரியான கொல்லாபுரியை அனுப்பி கொல்லாபுரி அம்மனும் பனிரெண்டு ஊர்க்காரர்களையும் காக்கும் பொறுப்பை மேற்கொண்டார். அவ்வூர் மக்கள் இருமாத்தூரில் ஒரு கல்லை நட்டு அதையே அம்மனாக பாவித்து அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் செய்ய அவர்களை பிடித்திருந்த அம்மை நோய் விலகியது. மக்கள் மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கினார்கள். அன்னையின் புகழ் எல்லா இடங்களிலும் பரவ மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து அந்த அன்னையை வேண்டி நின்றார்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒருமுறை அம்மன் வீட்டிருக்கும் இடத்துக்கு அருகில் பூட்சு காலோடு சிப்பாய்கள் நடமாடினார்கள். அவ்வூர் மக்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கல்லை இறைவனாக கருதும் அவர்கள் பழக்கத்தை கேலி செய்து அவர்களையும் அவமானம் செய்தார்கள். தன் பக்தர்களுக்கு துன்பம் ஏற்படுவதை பொறுக்காத தேவி வெள்ளையர்கள் சிலருக்கு அம்மை நோயை கொடுத்தார். அதில் பலர் மரணமடைந்தார்கள். அப்போதுதான் அன்னையின் பெருமை அவர்களுக்கு புரிந்தது. ஊரையே காலி செய்துவிட்டு ஓடிவிட்டார்கள். தன்னை அண்டியவர்களை காப்பாற்றுவதாகவும் அநியாயம் செய்பவர்களை தண்டிப்பவர்களாகவும் விளங்குகின்றாள் இந்த அன்னை. கோவில் என்பதற்கு அடையாளமாக எதுவும் இங்கு இல்லை. நான்கடி உயரத்திற்கு கருங்கற்களை அடுக்கி கோவிலின் சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கல்லில் இறங்கி வந்து அருள் புரிகின்றாள் இந்த அன்னை. பின்புறம் சுதையாலான அம்மன் உருவம் இருக்கின்றது. இங்கு பொங்கல் படைப்பதும் ஆடு கோழிகள் பலியிடுவதும் நடக்கின்றது. அம்மனுக்கு புதிதாக ஒரு ஆலயம் பின்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தாலும் பழைய இடத்தில் அம்மனை தரிசிப்பதற்கே மக்கள் அதிகமாக கூடுகின்றார்கள். எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் மக்களோட மக்களாக கலந்து நிற்கும் அன்னையின் தரிசனத்தை நாம் என்னவென்று சொல்வது? தொடர்ந்து இது போன்ற பிரமிப்பான மாரியம்மன் ஆலயங்களை வரும் நாட்களிலும் பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா.